ஒரு சுவையான மெதுவடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை எப்படி செய்யணும் வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மெதுவடை செய்கிறதுக்கு நாலு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க, நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. உளுத்தம்பருப்பு ஒரு half an hour to one hour ஊற வைங்க, அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் போய்ட்டு அரைச்சிக்கலாம். மாவு நல்லா திக்காக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இந்த டைமில் பொடியாக கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு, வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை தேவையான அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மெதுவடை செய்கிறதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். வடை செய்கிறதுக்கு மாவு ரொம்ப முக்கியங்க. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும், அப்போ தான் கிறிஸ்பாக இருக்கும். இப்போ மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கலாம். நடுவில் ஓட்டை வைங்க. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து கொதிக்கிற எண்ணெயில் போட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணலாம். சீக்கிரமாக வெந்து விடாது. திருப்பி போட வேண்டியதுதான். கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா கிறிஸ்பாக இருக்கணும், கோல்டன் கலரில் இருக்கணும். இப்போ திருப்பி போட வேண்டியதுதான். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். ஒரு சூப்பராக கிறிஸ்பியான மதுவை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி கார கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை, பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.